ஜெயிலில் விஜயை போட்டு சீனில் காட்டும்போது டிஆர்பி எகுருமா இல்லையா? எஸ், ஆறு புள்ளி எட்டு அப்படின்னு அதிரடியான டிஆர்பியாக வெள்ளிக்கிழமை எபிசோடு எடுத்திருக்காங்க. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க zero point Lakshmi. So day wise அப்படிங்கும்போது ஆறு புள்ளி எட்டு அப்படின்ட்டு வெள்ளிக்கிழமை எபிசோட், அதாவது நம்மளுடைய விஜய் வந்து கோர்ட்டுக்கு வரார் இல்லையா, அந்த ஒரு பர்டிகுலர் ட்ராக் வந்து ரொம்ப எமோஷ்னலான விஷயம். ஸோ ரொம்ப நாளாக சுவாமியை சீனில் பார்க்கல அப்படின்ட்டு அவருடைய ஃபேன்ஸும் சரி விகா ஃபேன்ஸும் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால் கணிசமாக இந்த டிஆர்பி இன்க்ரீஸ்க்கு ஒரு பில்லராக இருந்தது அந்த சிக்ஸ் பாயிண்ட் எயிட் அப்படிங்கிறது. ஓவராலாக அந்த டிஆர்பி இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. ஸோ ஆறு புள்ளி எட்டு அப்படிங்கிறது தரமான டிஆர்பி அப்படிங்கிறது தான். அடுத்து ஒரு டிஆர்பியும் முக்கியமான நாளாக இருக்குது, செவ்வாய்க்கிழமையோடது. ஸோ நம்ம நிவின் வந்து ஃபாலோ பண்ணிட்டு போகிறாருல, அன்றைக்கும் சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் நிவின்க்கும் ஃபாலோவர்ஸும் ஃபேன்ஸும் இருக்காங்க அப்படிங்கிறதும் ட்ராக்கும் இம்பார்ட்டன்ட், அதுவும் இங்கே கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ திங்கட்கிழமை அஞ்சு புள்ளி ஏழு அப்படின்னு குறைவுங்கிறது காவேரி வந்து ப்ரெக்னன்சி வெண்ணிலா கிட்ட சொன்னது யாருக்கும் பிடிக்கலையாட்டிருக்கு, சும்மா சொல்கிறேன். ஸோ அஞ்சு புள்ளி ஏழு அப்படின்னு திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை ஆறு புள்ளி நாலு, புதன்கிழமை ஆறு, வியாழக்கிழமை அஞ்சு புள்ளி ஒன்பது. ஆனால் அதிகமான ரேட்டிங் ஆறு புள்ளி எட்டு அப்படின்ட்டு தலைவரை ஸ்க்ரீனில் பார்த்தது. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டிஆர்பி அப்படிங்கிறது தான். ஸோ கண்டிப்பாக ஃபேன்ஸ் எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க இந்த டிஆர்பி இன்க்ரீஸ் அப்படின்ட்டு. பாயாசம் வச்சுக்கிட்டே இந்த டிஆர்பி இன்க்ரீஸ் பற்றி சொல்லிட்டு இருக்கேன். எனிவேஸ், அமாவாசை சமையல் போயிட்டுருக்கு. உங்களுடைய கருத்துக்கா ஸ்டேடியம் சமையலை பற்றி இல்லை, டிஆர்பி பற்றி.